ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பிக் பாஸ் 8ஓட நாமினேஷன் லிஸ்ட்டு வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆல்ரெடி ஒரு வீடியோவில் வந்து பேசியிருப்பேன். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்து நாமினேட் ஆகலை, அதாவது முத்துக்குமரனும் சௌந்தர்யாவும். எனக்கு தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேரோட ஃபேன் பேஸ் வந்து ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. தயவு செஞ்சு சொல்கிறேன், யாருமே இப்போ முத்துக்குமரனாக இருக்கட்டும் இல்லை சௌந்தர்யாவாக இருக்கட்டும், ரெண்டு பேரோட ஃபேன்ஸ் வந்து கண்டிப்பாக இன்னொருத்தருக்கு வந்து ஓட்டு போட நினைப்பீங்க. அவங்கள முன்னேறத்துக்கு பதிலாக நீங்கள் ஓட்டு போடாமல் இருக்கிறதே பெரிய நல்லதுன்னு நினைப்பேன். ஏன் அப்படின்னா இன்னும் 3 வாரம் தான் இருக்குது. இந்த 3 வாரத்தில் கான்டெஸ்ட் வந்து எவ்வளோ பர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அதை பொறுத்து தான் வந்து ஃபைனல் அமையும். நீங்கள் ஓட்டை வந்து மாற்றி போகிறனால ஒரு நல்ல பிளேயர் வந்து அடி வாங்கலாம், இல்லை அதுக்கு தகுதியே இல்லாத பிளேயர் வந்து ஃபைனல்ஸ் போகலாம். ஸோ எல்லாருமே கொஞ்சம் யோசித்து வந்து முடிவு பண்ணி போடுங்க. உங்களுக்கு வந்து ஓட்டு போட வேணான்னு சொல்ல, உங்களுக்கு முத்து தவிர வேறு யாராச்சும் பிடிச்சிருந்தாலோ சௌந்தர்யா தவிர வேறு யாராச்சும் பிடிச்சிருந்தாலோ ஓட்டு போடலாம், பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் இந்த ரெண்டு பேரோட ஃபேன்ஸ் வந்து ஓட்டு போட வேணாம் அப்படிங்கிறதான் என்னோடய கருத்து. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா முத்து வந்து புலம்பிக்கிட்டே இருக்கார். ஏன் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து இந்த 3 வாரத்தில் வந்து எல்லாமே நாமினேட் ஆகும்னு தான் நினைப்பாங்க. ஏன்னா மக்கள் வந்து அவங்கள எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறத வச்சு அனலைஸ் பண்ணுவாங்க. இப்போ ரெண்டு பேருமே வந்து இல்லாதனால அவர் ரொம்பவுமே இதாகிட்டார். எல்லாம் ஒரு சாத்தியம் இருந்துச்சு எல்லாரையுமே கொண்டு வரத்துக்கு. ஆனால் நிறைய பேர் வந்து ஒரு 2-3 பேர் வந்து சேஃப் ப்ளே பண்ணிட்டாங்களோ அப்படிங்கிறது தோணுது. எனக்கு தெரிஞ்சு அவங்க ரெண்டு பேரையுமே கொண்டு வந்திருக்கலாம். சௌந்தர்யாவை வந்து முத்து நாமினேட் பண்ணார். ஆனால் முத்து வந்து யாருமே நாமினேட் பண்ணலை. சௌந்தர்யாவை அட்லீஸ்ட் சௌந்தர்யாவை வச்சு கொண்டு வந்திருந்தால் அவங்களுக்கு ஒரு சான்ஸாச்சு இருந்திருக்கும். ஏன்னா அவங்க வந்து இன்னும் ப்ரூவ் பண்ணியிருந்தால் டைட்டில் அடிக்கிற அளவுக்கு பயங்கரமாக இருந்திருப்பாங்க. ஃபேன் பேஸும் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகிருக்கும். சரி, பொறுத்திருந்து பார்ப்போம். மேபி எப்படி வேணால் மாறலாம். இப்போ வந்து கேம் வந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா டிக்கெட்டு ஃபினாலேங்கிறனால பயங்கர மாசாக போய்கிட்டு இருக்குது. முத்துக்குமரனோட எய்ம் என்னவாக இருக்கும் அப்படின்னா நானும் நாமினேட் ஆகியிருந்திருக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருப்பார். ஏன்னா அவர் எப்பயுமே மக்களை வந்து சந்திக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருந்திருக்காரு. சௌந்தர்யா அவர்களும் வந்து நாமினேட் ஆகியிருந்தால் நம்ம வந்து இந்த பர்ஃபார்மன்ஸை வச்சு மக்களை கவர் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. சரி, பொறுத்திருந்து பார்ப்போம். இது மேக்ஸிமம் அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே வந்து கொஞ்சம் பின்னடைவுன்னு தான் சொல்லுவேன். உங்களோட கருத்து என்னென்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய கருத்து இதுதான். Thank you.